கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்கு தயவுசெய்து எதுவுமே சொல்லாமல் இருங்க, அதே போதும்.
<laughs>
கடகராசிக்காரர்கள் எல்லாருமே சொல்கிற கோரிக்கை தான். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது என் மேல் தோ சுமத்தப்பட்ட ஒரு அவதூறு பழி. இதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். காரணம் என்னென்னா, கடகராசிக்காரர்களுக்கு நான் நல்லது சொல்ல ஆரம்பித்து நிறைய நாள் ஆகுது. அதில் இப்போ குரு பகவான் எல்லா இட எல்லா கிரகங்களும் ஆறாம் இடத்துல போய் மறைகிறாங்க.
ம்.
இது ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாங்களா? ஆமாம், எல்லாரும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க? போயிட்டாங்க சார், விடுங்க, அவ்வளோதான். தை மாதத்தில் ஒரே ஒரு கிரகம் மட்டும் உச்சம். அது யார் தெரியுமா? அவர் தான் மிஸ்டர் யோகாதிபதி செவ்வாய்.
ம்.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர, அந்த மாதிரி உங்களுடைய வா உங்களுடைய ராசிக்கு நன்மை தரக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா மிஸ்டர் செவ்வாய். அந்த மிஸ்டர் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கிறார்.
சரி. ம்.
ஏழாம் இடத்துல ஐந்து கூடையவன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது ஐந்து கூடையவன் யோகாதிபதி, ஏழு கூடையவன் என்பது ஏழாம் இடம் என்பது நியூ இன்னோவேஷன்ஸ்.
ம்.
அங்கே போய் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, என்ன ஆகும்னா யோகங்கள் அப்படி கொட்டும்.
ம். சரி.
ஒன்றா இரண்டா அவ்வளவு யோகங்கள்.
ம்.
ஐந்து கூடிய ஒரு ஆள் இருந்தால் போதும், ஒத்த ஆள் போதும், அத்தனை பேர் சமாளிப்பா.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு கூடையவன் யோகாதிபதி. அதான் வித்தியாசம் இருக்கு. யோகாதிபதி உச்சம் சும்மா கிடையாது.
ம்.
இது எப்படி இருக்குன்னா, எனக்கு என்ன ப்ராப்ளம் வேணா வரட்டும், எனக்கு என்ன ப்ராப்ளம், ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் கூடவே இருக்கான் அப்படின்னா அப்புறம் எனக்கு என்ன ப்ராப்ளம் இருப்பது?
ம்.
அவன் தான் அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டே இருப்பான். வர்ற வர்ற ப்ராப்ளம் எல்லாமே லக்கா கன்வெர்ட் ஆகி மாறிக்கிட்டே இருக்கும்ல.
ஆமா.
அப்படிங்கிற மாதிரி விஷயம்தான் நடக்க போகுது. ஐந்து கூடையவன்.
ம்.
அப்போ அஞ்சு கூடையவன் உச்சமாகும் பொழுது ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தையா கன்ஃபார்ம் ஆகும். சில பேர் வந்து ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் வந்து இந்த இந்த செவ்வாய் வந்து உச்சம் பெறுவதால் சொத்து சொத்தாக அவங்க அஞ்சுனா சொத்து, அஞ்சுனா வழக்கு, கோர்ட்டுக்கு போய் ஒரே வரிசையாக வந்து இது இது போட்டே இருக்காங்க சார், என்னது வாய்தா வாய்தாவா போதும் சார் என் வண்டி அப்படின்னு நினச்சா கவலையப்படாதீங்க.
ம்.
இனிமே வந்து உங்களுக்கு கேஸே நடக்காது. அந்த அளவுக்கு அது எல்லா வழக்கும் தள்ளுபடி செய்யப்படும். அந்த மாதிரி நடந்துடும். ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது இத்தனை நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுகிறது.
ம்.
அடுத்ததாக ஐந்து கூடியவன் ஏழாம் இடத்துல உச்சம் பெறும் செவ்வாயே உச்சங்கும் போது என்ன ஆகும்னா, அரசு பணி, அரசு பணி, கவர்மெண்ட் ஜாப்.
ம்.
யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக ஆசைப்படுறீங்களோ, இப்போ யூபிஎஸ்சி எழுதணும் சார், ஆர்ஆர்பி ஒரு காலம் அதெல்லாம் ஆர்ஆர்பி எழுதணும், யூபிஎஸ்சி எழுதணும், டிஎன்பிஎஸ்சி எழுதணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து பர்சன்ட் பேர் தான் முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
மீதி எண்பது பர்சன்ட் பேரில் ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் எங்கேயாவது வேலைக்கு போயிடுறாங்க. மீதி முப்பது பர்சன்ட் பேர் ஆர்த்தர் புரணர் ஆயிடுறாங்க. யாராவது இன்ஸ்டா எடுக்கிறாங்க, வாங்க வாங்க வெங்காய கடை வைக்கலாம், வாங்க பூண்டு கடை வைக்கலாம்.
<laughs>
ஏய், வெங்காய கடை வைக்கிறதுக்காக நான் பிஇ படித்தேன். அப்போது என்ன ஆகுது, இன்ஸ்டாவை திறந்த யாராவது பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போய் சும்மா இருக்கிறவங்க கூட ஏதாவது தோசை கடை ஆரம்பிச்சு விட்டுறாங்க.